ஜெய் வாராகி. உன்னுடைய குழந்தையின் வாழ்க்கையானது நல்ல முறையில் வர வேண்டும் என்று நீ வரம் கேட்டிருக்கிறாய். உன்னுடைய வரமானது நிச்சயம் நடக்கும். உனக்கு நான் இந்த வாராகியானவள் வரம் தருவேன். ஏனென்றால் ஒரு தாய்க்கு குழந்தைதான் மிகவும் அவசியமான ஒன்று. அதை தான் நீ என்னிடம் வந்து கேட்கிறாய். உனக்கு உன் குழந்தை பெரிதென்றால் எனக்கு நீ பெரிது. ஏனென்றால் நீ எனக்கு குழந்தை. என்னிடம் கேட்காமல் நீ வேறு யாரிடம் போய் இந்த கேள்விகளுக்கும் கோரிக்கைகளையும் முறை வைப்பாய்? உனக்கான நேரத்தை நான் தருகிறேன். நிச்சயமாக நீ எடுத்திருக்கும் இந்த செயலானது நல்ல முறையில் நடக்கும். உனக்கு நல்ல செயல்களாகவே நடக்கும். நீ என்னிடம் பெரிதாக என்ன கேட்டுவிட்டாய்? உன்னுடைய குழந்தையின் எதிர்காலம் மிகவும் வளமாக இருக்க வேண்டும், நல்ல முறையில் வாழ வேண்டும், மிகவும் முன்னேற்றமான பாதையாக இருக்க வேண்டும் என்றுதானே? அது நிச்சயமாக நடக்கும். என்னிடம் கேட்ட அந்த வரத்தை உனக்கு தந்துவிட்டேன். அடுத்தபடியாக நீ உன் குழந்தையை வளமாக வளர்ப்பதுதான் முக்கியம். தேவையில்லாத உறவுகளை தேவையில்லாத இடத்தில் அவனிடம் காட்டி தேவையில்லாமல் அவன் வாழ்க்கைக்குள் புக வைக்காதே. உனக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று தெரிந்தால் மட்டும் உன் குழந்தைக்கு அறிமுகப்படுத்து. தேவையில்லாத விஷயங்களை உன் குழந்தைக்கு சொல்லி தராதே. அவன் மிக பெரிய நல்ல இடத்தை வளர்ந்து ஆளாக்குவான். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லை என்று தாயான நீ புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும். உன் குழந்தை மிகவும் அழகாக வருவான். மிகவும் செல்வ செழிப்புடன் வருவான். நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீ என்ன குழந்தைக்காக தானே ஆசைப்படுகிறாய்? அந்த குழந்தை உனக்கு நல்ல பேர் எடுத்து தரும், நல்ல வாழ்க்கையை அமைத்து தரும். உனது வாழ்க்கையானது உன் குழந்தையை சார்ந்தே இருக்கும். நீ என்ன நினைத்து உன் குழந்தையை வளர்க்கிறாயோ அதன்படியே உன் குழந்தை வருவான். இந்த வாராகி வரம் தருகிறேன். நிச்சயம் அவன் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். உனது குழந்தைக்கு நீ சரியான முறையில் நல்ல விதமாக வழிகாட்ட ஆரம்பித்து விட்டால் உன் குழந்தை அதன் வழியே தான் நடக்கும். தேவையில்லாத வழிகளை நீ காட்டினால் அந்த குழந்தை அதன் வழிதான் நடக்கும். நீ இப்பொழுது அந்த குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த உறவு நல்ல உறவு, எந்த உறவு தீய உறவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே உன் குழந்தையை வளர்த்து வா. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை கேட்காமல் எந்த காரியத்தையும் செய்துவிடாதே. அவனுக்கு நான் துணை இருப்பேன் என்பதனையும் மறந்துவிடாதே. உன் குழந்தைகளை காப்பாற்றுவேன் நான். எங்கு சென்றாலும் நீ எப்படி பின் தொடர்வாயோ அதேபோல் இந்த வாராகி அவர்களுடன் தொடர்ந்து உன் குழந்தையை என் குழந்தையாக பாவித்து நிச்சயமாக காப்பாற்றுவேன். அதற்கான நேரம்தான் இது. நீ என்னை நாடி வந்தால் உன்னை நாடி நான் வருவதற்கு மிகவும் நேரமாகாது.
அதுபோல்தான் உன்னை காப்பாற்றுவதற்கும் வெகு நேரமாகாது. உன்னை விரைவிலேயே காப்பாற்றுவேன். உன் குழந்தையின் வாழ்க்கையை வளமாக அமைத்து தருவேன். நீ எதிர்பார்த்த வகையில் உன் குழந்தையின் வாழ்க்கையும் அமையும். நல்ல முறையில் உன் குழந்தை வளர்ந்து உன்னுடைய குடும்பத்தின் பேர் எடுப்பான். நீ கவலைப்படாதே. எதையாவது நினைத்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. எதிர்காலத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நிச்சயமாக சொல்கிறேன், இறைவனுக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்ட நானே உனக்கு நன்றாக வருவான் என்று சொல்லும் பொழுது உன் காரியம் நல்ல முறையில் நடக்கும். நீ வேண்டி வைத்த செயலானது நல்ல செயலாக அமையும். முன்னேற்ற பாதையாக இருக்கும் என்று நான் சொல்லும் பொழுது நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் ஒரு தாய் தன் குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு பாடுபடுகிறாள் என்று நான் அறியேன். அப்படி இருக்கும் பொழுது உன் குழந்தையை நான் காப்பாற்றாமல் விடமாட்டேன். என்றுமே சொல்கிறேன், உன் குழந்தை என் குழந்தைதான். அவன் வளர்வதற்கு, அவன் நல்ல முறையில் படிப்பதற்கும், அவன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். இந்த வாராகியை நம்பி நீ அவனை நல்ல முறையில் வளர்த்து வா. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு நான் இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ எந்த நேரம் பார்க்காமல், நேரமும் காலமும் நீ பார்க்க என்னிடம் வருவதற்கு நீ நேரமும் காலமும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எந்த நேரத்தில் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை வரமாக என்னிடம் வைத்துவிடு. தக்க சமயம் வரும்பொழுது அந்த வரத்தை உனக்கு நான் தகுதியான நேரத்தில் உனக்கு தந்து விடுவேன். ஏதோ கேட்டுவிட்டோம், இன்று வரை நமக்கு வாராகி எதுவுமே செய்யவில்லை, நம் குழந்தையின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறதே என்றெல்லாம் நீ எதிர்பார்த்து கொண்டிருப்பாய். ஆனால் நீ ஒன்று புரிந்து கொள், தேவையான நேரத்தில் அந்த தேவையான செயல்களையும் தேவையான உதவியையும் நான் தக்க தருணத்தில் வந்து உனக்கு தருவேன். அதற்கான பலனை என்றுமே நான் தவற விட்டதில்லை. என்னை நம்பி நீ வைத்த கோரிக்கையை என்றுமே நான் அலட்சியப்படுத்தியதில்லை. உனக்கான அனைத்தையும் தருவதற்காக தான் இந்த வாராகி தவித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் உனக்கு அனைத்தையும் நான் தருவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதற்கு தேவையில்லாமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்கிறாய்? இது தேவையில்லாத விஷயம். நீ எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து மற்றவர்கள் என்ன சொன்னார்கள், இவள் இப்படிதான் இருப்பாள், இவள் குழந்தைகளையோ இவள் குடும்பத்தையோ நன்றாக பராமரிக்க மாட்டாள், இவள் எந்த சூழ்நிலையிலும் முன்னேற்றம் இல்லாமல் வாழ்வாள் என்று சொன்ன வார்த்தைகள் உன் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நீ தெரிந்து கொள், உன் குழந்தையின் வாழ்க்கையும் உன் குடும்பத்தின் வாழ்க்கையும் முன்னேறும் நேரம் இது. அடுத்தவர் சொல்லும் வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. உனக்கான நேரம்தான் இது. நீ அதை அனுபவிக்க காத்து கொண்டிரு. தேவையில்லாதவர்கள் நீ எப்படி கீழே செல்வாய், அதை பார்த்து கை தட்டலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமே அவர்கள் மற்றவர்களுக்கு சாபம் விடுவதாக காட்டிக்கொள்வார்கள். அந்த சாபமானது எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களுக்கு வந்து சேராது. ஏனென்றால் தேவையில்லாத சாபங்களை விடுபவர்களை அந்த சாபமே பின்தொடர ஆரம்பித்துவிடும். அப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் தேய்மானம் ஏற்பட ஆரம்பித்துவிடும். அது அவர்களுக்கு தெரியாமல் அடுத்தவர்களுக்கு சாபம் விட்டுவிட்ட பெருமிதத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். அந்த அகந்தையானது அவர்களை அவர்களே அழித்து கொள்வார்கள். என்றுமே தெரிந்து கொள், எந்த விதமான கோபமோ அகந்தையோ யாரையும் அழித்து விடாது. யார் கோபப்படுகிறார்களோ, யார் அகந்தையாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களையே அது அழித்துவிடும். இதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இப்படி வாழ்ந்தேன் என்று சொன்னவர்களை விட இப்படி வீழ்ந்தேன் என்று சொன்னவர்கள்தான் அதிகம் பேர். அப்படி இருக்கையில் உன்னுடைய வேலையை நீ செய்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் யோசித்து உன் வாழ்க்கையும் நேரத்தையும் வீணடித்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தின் வாழ்க்கையும் உன் குழந்தைகளின் வாழ்க்கையும் எதிர்காலமும் மிக அழகாக இருக்கிறது. இந்த வாராகி சொல்லும் வாக்கு உண்மையாக இருக்கும். நிச்சயம் நீ நன்றாக இருப்பாய். உன் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது குழப்பத்திலிருந்து விடுபட்டு உன் தேவைகளை நீ பூர்த்தி செய்து கொண்டே வா. படிப்படியாக உனக்கு முன்னேற்றம் தெரிய ஆரம்பித்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத குழப்பத்திற்குள் சென்று உன்னை நீ வீணடித்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாக அமைகிறதென்று. நீ நல்ல முறையில் வாழ்வாய். இந்த வாராகி சொல்லும் வார்த்தை உனக்கு பலிக்கும். ஜெய் வாராகி.